வன்னியர் சங்க இளைஞர் மாநாட்டுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி அண்ணன் திருமாவளவனை வரவேற்று வைக்கப்பட்ட பேனர். வன்னியர் சங்க மாநாட்டில் கலந்து கொள்கிறாரா, பங்கேற்கிறாரா அண்ணன் திருமாவளவன்? விவரமா பேசலாம் வாங்க. அனைவருக்கும் அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். சூழ்நிலைக்கு நம்ம பாட்டாளி மக்கள் கட்சியை பார்த்து ஒன்னே ஒண்ணுதான் கேட்க வேண்டியது இருக்கு. எந்த நிலைமைக்கு வந்திருக்கீங்க பாத்தீங்களா? எந்த நிலைமைக்கு? ஒரு கட் ஒரு கட்டத்துல என்ன பண்ணீங்க? தலித் அல்லாத கூட்டமைப்பு உருவாக்குனீங்க. நம்மளோட சகோதரர்களை ஓரங்கட்டி உங்க சுயநலத்துக்காக, ஜாதி வெறிக்காக, நீங்க மட்டுமே, ராமதாஸ் குடும்பம் மட்டுமே நல்லா வாழணுங்கிறதுக்காக மட்டும், பாட்டாளி மக்கள் கட்சி கூட கிடையாது, ராமதாஸ் குடும்பம் செழிப்பா வாழணுங்கிறதுக்காக மட்டுமே தலித் அல்லாத கூட்டமைப்பு உருவாக்கி சகோதரர்களை ஓரங்கட்டிட்டு ஒரு ஜாதி வெறியை உண்டாக்கி பதட்டமான சூழலை சமூகத்துல உருவாக்கணும்னு முயற்சி பண்ண ராமதாசும் பாட்டாளி மக்கள் கட்சியும் வந்து நிக்கிற இடம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி கதவை திறக்காதா அப்படிங்கிற இடம், அவர் கண்ணை காட்ட மாட்டாரா அப்படிங்கிற இடம், என்ன வேணா சமா என்ன பண்ணியாவது அவரை சமாதானப்படுத்திட முடியாதா அப்படிங்கிற இடம், எப்படியாவது மாநாட்டுக்கு இன்விடேஷன் கொடுத்து அவரை சமாதானப்படுத்திட மாட்டோமா, மாநாட்டுக்கு பேனரை வச்சு அவருக்கு ஐஸ் வச்சிட மாட்டோமா, எப்படியாவது திரு அண்ணன் திருமாவளவன் தானே வெள்ளந்தியான மனிதன், மன்னிப்பு கேட்டா மன்னிச்சிருவாரு அப்படிங்கிற பேர்ல சுத்தி சுத்தி ஏதோ ஏதோ சோப்பு போட்டுக்கிட்டு சுத்துறாங்க பாட்டாளி மக்கள் கட்சிக்காரங்க. என்னென்னமோ குரலி வித்தியெல்லாம் காட்டுறாங்க. வெறும் கட்சி அரசியலுக்காக என்ன வேணா பண்றாங்க. ஆனா இன்னமும் சமூகத்துல தொடர்ந்து சாதிய மோதல்கள் நடந்துட்டு இருக்கு, சாதிய பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் ஜாதி வெறி பிடிச்சவன் ஜாதி வெறியோடவே சுத்திக்கிட்டு இருக்கான், வெறி பிடிச்சவன் மாதிரியே. நம்ம இன்னைக்கு கூட ஒரு எக்ஸ் தளத்துல ஒரு ட்வீட் போட்டிருந்தோம். ஒருத்தன் இந்த குடியாத்தம் குமரனுக்கு வந்து ஓப்பனா கொலை மிரட்டல் விடுறான். அவனை பார்த்தா அப்படியே வெறி பிடிச்சு போனவன் மாதிரியே இருக்கான் பார்க்க. வெறி பிடிச்சு போன நாய் ரெடியா வேட்டையாட காத்துக்கிட்டு இருக்கு பாரு, விட்டா போய் குறவழியை கடிச்சிருவான் போல. அந்த அளவுக்கு வெறியேறி போன மனநிலையில இருக்கான். சாதாரண மனுஷன் மாதிரியே அவன் இல்லை. அந்த மாதிரியான நபர்களை தான் பாட்டாளி மக்கள் கட்சி உருவாக்கியிருக்கு. கடந்த காலங்களில் தொடர்ந்து வெறுப்பு அள்ளி வீசியிருக்கு. சகோதர சமூகத்து மேல வெறுப்பு அள்ளி வீசியிருக்கீங்க. இன்னைக்கு வேற வழி இல்லை, அங்க போய் அவங்க காலிலே விழ வேண்டிய சூழலுக்கு வந்திருக்கீங்க பாத்தீங்களா? இது என்ன காட்டுது? இதுனா காலம் காலம் ஒரு வட்டம், நிக்க ஜெயிக்கிறவன் தோப்பான், தோக்குறவன் ஜெயிப்பான் அப்படின்லாம் கிடையாது. இங்க ரெண்டே விஷயம்தான். பாட்டாளி மக்கள் கட்சியும் சரி, விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் சரி, சமகாலத்துல கிட்டத்தட்ட அரசியல்ல பயணிக்க தொடங்கினவங்க ரெண்டு பேருமே. பாட்டாளி மக்கள் கட்சியும் சரி, ஆஹ் ஒட்டுமொத்த சமூகமும் ஒன்றிணைஞ்சு போராடி தேர்தல் அரசியல் எல்லாமே இயக்கமா இருந்து போராடி நமக்கு ஒரு கட்சி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரோட கூட்டு முயற்சியினால ஒரு கட்சி உருவாக்கி அதை ராமதாஸே கபலீகரம் பண்ணி அந்த கட்சி நாசமா போச்சு. அரசு வன்னியர் சங்கமும் சரி, பாட்டாளி மக்கள் கட்சியும் சரி, ராமதாஸ்ங்கிற தனிநபரால உருவாக்கப்பட்டதில்லை. இந்த பச்சை பொய்யை ராமதாஸ் தான் உருவாக்குனார். ராமதாஸ் ஊடகங்கள் மொத்தமும் ராமதாஸ் சொல்ற பொய்யத்தான் சொல்லிக்கிட்டு இருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமா மிகப்பெரிய அதிகார மையத்திலிருந்து எல்லாரையும் சரி கட்டி மிரட்டி ஒரு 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 மாதிரி ஆதிக்கம் செலுத்தி பொய்ய உண்மை நிரூபிட்டா நிரூபிட்டாங்க பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த ராமதாசும் அன்புமணி ராமதாசும். அவங்க சொல்றதான் என்ன செய்தி ஆகும். ஏன்னா ஒன்றியத்திலே அதிகாரத்துல இருந்துட்டாங்க. ஒன்றிய அதிகாரங்கிறது கிட்டத்தட்ட புரோட்டோகால் படி பார்த்தீங்கன்னா முதலமைச்சரை விடவும் அதிகமான அதிகாரம் கொண்ட பதவிகள் அதெல்லாம். அப்படி பத்து பதினஞ்சு வருஷங்களா அதிகாரத்திலே இருந்து, பதிமூணு வருஷம் நினைக்கிறேன், அமைச்சரவையிலே தொடர்ந்து இருந்ததுனால ராமதாஸ் ஐயாவா மாறிட்டாரு. பாட்டாளி மக்கள் கட்சி தான், பாட்டாளி மக்கள் கட்சியை தொடங்கினவர் ராமதாஸ் ஆயிட்டாரு. வன்னியர் சங்கத்தை தொடங்கினவர் ராமதாஸ் ஆயிட்டாரு. இப்படியே பெரிய தியாக தலைவரா மாறிட்டார் ராமதாஸ். என்னெல்லாம் கேட்டா ஒரு சாதாரண மனிதனுக்கு கொடுக்கிற மரியாதை கூட ராமதாஸ் அவர்களுக்கு கொடுக்க கூடாது. எல்லாரும் இன்னைக்கு குலதெய்வம் அப்படிங்கிறாங்க, சாமிங்கிறாங்க, தெரியாதவெல்லாம் இனமான காவலர் எங்க ஐயா அப்படிங்கிறாங்க. எனக்கு சிரிப்பு தான் வரும் இந்த மாதிரிலாம் பேசுறவங்களை பார்த்தா. ஏன்னா ஒரு சாதாரண சக சக மனுஷனை மனுஷனா பார்க்கிற இந்த தன்மை இல்லாத ஒரு மனிதரை நாம அந்த மனி அந்த சாதாரண மனிதர் அப்படிங்கிற அந்த பார்வை கொண்டு கூட பார்க்க முடியாது. அப்படி அப்படி இருக்கும்போது ராமதாஸ எல்லாம் நம்ம எப்படி அதுக்கு மேல பார்க்க முடியும்? யாராவது ஒரு சக என்னோட சகோதரனை ஓரங்கட்டிட்டு ஒதுக்கிட்டு நாமெல்லாம் ஒரு கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு உருவாக்குவோமா? சமூக நீதிக்காக தொடங்கப்பட்ட ஒரு இயக்கமோ கட்சியோ சத்திரிய பெருமை பேசுமா? ஆண்ட பரம்பரை பெருமை பேசுமா? நாடக காதல்னு சொல்லிட்டு இன்னொரு சமூகத்து மேல வெறுப்பை கக்குமா? ஏதாவது செய்யுமா? தலித் அல்லாத கூட்டமைப்பு உருவா அந்த ஒரு விஷயத்துக்காகவே ராமதாஸ் அவர்களை மன்னிக்கவே முடியாது. நம்ம தொடர்ச்சியா சொல்றோம், மன்னிக்கவே முடியாது. அவரை ஒரு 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 சக மனிதராகவே அவரை ட்ரீட் பண்ண முடியாது. ஒரு சக மனிதனுக்கு கொடுக்கிற மரியாதையை ராமதாஸ்க்கு கொடுக்க கூடாது. என்னெல்லாம் கேட்டான் அவரெல்லாம் அதை தாண்டி எல்லாம் பேசுறதெல்லாம் சிரிப்பு நகைப்புக்குரிய விஷயம்தான். அதை தாண்டி இன்னமும் என்னன்னா காடு வெட்டி குருவெல்லாம் மேடையில விட்டு சகட்டு மேனிக்கு பேசுறது, எவ்வளவு ஜாதி வெறி பேச்சுக்கள். அப்படியெல்லாம் ஜாதி வெறியோட மேடையில நிக்க வச்சு இன்னொரு சமூகத்தையும் இன்னொரு தனிநபரையும் இழிவா கொச்சையா அநாகரிகமா மிக மோசமான மொழியில பேச வச்சுட்டு இப்படி பக்கத்துல உட்கார்ந்துட்டு ஒரு மனுஷன் ரசிப்பான் அப்படின்னா அந்த மனிதனுக்கு ஒரு சாதாரண சராசரி மனிதனுக்கு கொடுக்கிற ச மரியாதையை கூட நம்மால கொடுக்க முடியாது. அதை தாண்டி அந்த மனிதனை எல்லாம் கொண்டாடுறதுக்குள்ள ஒண்ணுமே கிடையாது. எல்லாம் அவங்க பதி பதிமூணு வருஷம் அதிகாரத்துல இருந்ததுனால ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல இருந்து அவங்க அமைச்சரவையில் இடம் பெற்றிருக்காங்க ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும். அந்த அதிகாரத்தை பயன்படுத்தியே தங்களை பெரிய ஆட்களா நிலைநிறுத்திட்டாங்க. ராமதாஸ் ஐயாவா மாறினாரே ஒழிய அவருக்கு தனியா ஒரு மரியாதை எல்லாம் ஒண்ணும் இல்லை. அவர் வந்து அந்த அளவுக்கு மரியாதை கொடுக்கிற அளவுக்கான ஒர்த்தான ஒரு நபர் கிடையாது. இப்ப நம்ம விஷயத்துக்கு வருவோம். ரெண்டு கட்சியும் ஒரே சமயத்துல வளருது. ஒரு கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்ன பண்ணுது, தன்னோட ஆரம்பம் தொட்டு ஆரம்பம் தொட்டு தமிழ் தேசிய அரசியலும் பெரியாரிய அரசியலும் அம்பேத்கர் அரசியலும் மார்க்சிய அரசியலும் மிக தீவிரமா உள்வாங்கி கொள்கை சமரசம் செய்யாம ஜாதியை பார்த்து எவனும் என் பின்னாடி வராதன்னு சொல்லி தீவிரமா கொள்கையே முக்கியமா சங் பரிவார பாஜக சங்கி கும்பல் கிட்ட விலை போகாம அரசியல்ல எவ்வளவு தாமதமா வேணா நம்ம அங்கீகாரம் வாங்கிக்கலாம், அரசியல் பதவி அதிகாரம் அதெல்லாம் கணக்கு போடாம மக்களோட மக்களுக்கோட முன்னேற்றமும் மக்களுக்கான வாழ்வும் தான் முக்கியம். அவங்கள கொண்டு போய் நம்ம எவங்கிட்டையும் அடமானம் வச்சிடக்கூடாது அப்படின்னு சமரசம் இல்லாம விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் அண்ணன் திருமாவளவனும் அரசியல் பண்றாங்க. அதன் விளைவா இன்னைக்கு வந்து தவிர்க்க முடியாத சக்தி. நீங்க ஏத்துக்கலாம் ஏத்துக்காம போலாம். நீங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சியை உயர்வா நினைக்கலாம், தாழ்வா நினைக்கலாம். நீங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சியை ஜாதியா நினைக்கலாம், பொதுவா நினைக்கலாம். இன்னைக்கு தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டு கட்சியில விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு இருக்கிற பலம் வேற எந்த கட்சிக்கும் கிடையாது. ஒரு நிலையான பலம், நிலையான பலம், தொடர்ந்துகிட்டு இருக்கிற பலம், நிலையான பலம், இல்லைன்னா அதிகரித்து கொண்டே இருக்கிற பலம் அப்படிங்கிறது விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு மட்டும்தான் உண்டு. அப்பேற்பட்ட ஒரு அசுர பலத்தோட இன்னைக்கு அங்கீகாரம் பெற்ற ஒரு மாநில கட்சியா இவர் இருந்தா ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற அளவுக்கான ஒரு வளர்ச்சியை விடுதலை சிறுத்தைகள் கட்சி அடைஞ்சிருக்கு. இந்த பக்கம் பாட்டாளி மக்கள் கட்சியை பார்த்தீங்கன்னா கேவலம் குருமூர்த்திங்கிற சங்கி பயல்கிட்ட ஆர் எஸ் எஸ் காரங்கிட்ட எல்லாம் போய் அடிமையாகி ராமதாஸ் அடிமையானது மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த வன்னிய சமூகத்தையே எடுத்துட்டு போய் குருமூர்த்தி ஆர் எஸ் எஸ் அந்த சங்கி பயல்கள் காலடியில போட்டு ராமதாஸ் மட்டுமே செழிப்பாகணும்னு நினைச்சதற்கான விளைவு இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி அரசியல் அனாதையா போய்கிட்டு இருக்கு. சொந்த ஜாதி மக்களே ராமதாஸையும் ராமதாஸோட சூழ்ச்சியையும் சுயநலத்தையும் புரிஞ்சுக்கிட்டு தூக்கி வீசி எறிஞ்சிருக்காங்க. இன்னைக்கு ராம பாட்டாளி மக்கள் கட்சியை ஒட்டுமொத்த கட்சியும் இறங்கி ஒரு தொகுதியில வேலை செஞ்சா கூட ஒரு தொகுதி வேட்பாளர் கூட வெற்றி பெற முடியாத சூழலுக்கு சொந்த சமூக மக்கள் கொண்டு வந்திருக்காங்க. காரணம் என்ன? குருமூர்த்தி மாதிரியான சங்கி பயல்கள் கிட்ட ஆர் எஸ் எஸ் காரங்கிட்ட எடுத்துட்டு போய் அடிமையாக்கி விட்டதன் காரணம் தான். நாம இன்னைக்கு சொல்றோம், ராமதாஸ் பாட்டாளி மக்கள் கட்சி அப்படிங்கிறது ஒண்ணு ஒண்ணு இருந்திருந்தா சமரசம் இல்லாம இருந்திருக்கணும். ஆனா இன்னைக்கு வன்னிய சமூகம் மிக பின்தங்கிய நிலையில மிக மோசமான பொருளாதார சூழல்ல இருக்கிறதுக்கு மிக முக்கிய காரணம் பாட்டாளி மக்கள் கட்சியும் ராமதாஸ் அவர்கள். அவங்களால பெற்ற நன்மையை விட அவங்களால பின்தங்கி போன விஷயம்தான் அதிகமா நடந்திருக்கு. கல்வி அறிவற்ற சமூகங்களா, பொருளாதாரத்துல பின்னடைவு அடைஞ்ச சமூகமா வன்னியர் சமூகம் மிக மோசமான நிலை அடைஞ்சிருக்கு. முக்கிய காரணம் ராமதாசும் பாட்டாளி மக்கள் கட்சி, மறுக்கவே முடியாது. ஒட்டுமொத்த சமூகத்தை எடுத்துட்டு போய் ஒரு சங்கிப்பய காலடியில போட்டு என்ன மட்டும் நாங்க மட்டும் வாழ்ந்தா போதும், எங்க தலைமுறை மட்டும் நூறு வருஷத்துக்கு நூறு தலைமுறை சொகுசா உழைக்காம சோறு தின்னா போதும்ட்டு போய் குருமூர்த்தி கிட்ட அடிமையானா ஒட்டுமொத்த சமூகமும் இங்க சோறு சோத்துக்கு வக்கு இல்லாம சிங்கடிச்சுக்கிட்டு காடு வெட்டி குருவை மேடையில் ஏத்தி சமூக நீதி பேச வேண்டிய மேடைகள் ஜாதி வெறி பேசிக்கிட்டு சக உழைக்கும் மக்களை எதிர்த்து பேசிக்கிட்டு அரசியல் பண்ணா இன்னைக்கு சொந்த சாதி மக்கள் சோத்துக்கு சிங்கி அடிச்சுக்கிட்டு இருக்கான். ராமதாஸ் சொகுசு காரு, சொகுசு பங்களா, உட்காரத்துக்கு சொகுசு சேரு, கால் வைக்கிறதுக்கு சொகுசு மேசையே, உட்காந்துக்கிட்டு ஆசீர்வாதம் சாமி ஆசீர்வாதம் பண்ற மாதிரி இப்படி கையை மட்டும்தான் தூக்கல ராமதாஸ் அவர்கள். வந்து வந்து காலில் விழுந்து காலில் விழுந்து போட்டோ நின்று ஏதோ சிலை பக்கத்துல போட்டோ நின்று பிடிச்சிட்டு போற மாதிரி போயிட்டு இருக்கு.
கொஞ்சமாச்சு சுயமரியாதை இருக்கா? ராமதாஸ் அவர்களோட உண்மை முகம் தெரியும் போது காலில் விழுந்தவன் எல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு காலனா மாறுவான். அதை முதல்ல தெரிஞ்சுக்க. இதுதான் இங்க காலம்லாம் ஒண்ணும் கிடையாது. யார் யாருக்காக அரசியல் பண்றாங்க அப்படிங்கிறதான் முக்கியம். மக்களுக்காக நிக்கிறவங்களை மக்கள் தாமதமாக வேணும் புரிஞ்சுப்பாங்க, அதுதான் முக்கியம். அரசியல் பொது வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பொது வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் அங்கீகாரம் அப்படிங்கிறது எதுக்குமே உடனடியாக கிடைக்காது. ஆனா தொடர்ச்சியா நாம எடுத்துக்கொண்ட செயலுக்கு மக உண்மை மக்களுக்காக உண்மையா உழைச்சோம் அப்படின்னா தாமதமாக வேணும் மக்கள் நிச்சயம் புரிஞ்சுப்பாங்க. அப்படித்தான் இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி புரிஞ்சிருக்காங்க. சந்தர்ப்பவாத அரசியல் இன்னைக்கு இந்த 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 அரசு இந்த தேர்தலுக்கு இங்க இருந்தா எனக்கு எவ்வளவு லாபம் கிடைக்கும், அடுத்த தேர்தலுக்கு அங்க இருந்தா எனக்கு எவ்வளவு லாபம் கிடைக்கும் அப்படின்னு கூட்டணி, பேர அரசியல், பேர கணக்கு இதெல்லாம் போட்டு தனிப்பட்ட வளர்ச்சியை கருத்தில் கொண்டு தன் தன்னை நம்பி இருக்கிற சமூக மக்களை கை கழுவி அடிமையாக்கி அடகு வைக்க நினைச்சா பாட்டாளி மக்கள் கட்சி நிலைமை தான் நாளைக்கு எந்த கட்சிக்கும். ரெண்டுக்கு ரெண்டு உதாரணம் நம்ம கண் முன்னே இருக்கு. சமரசம் இல்லாத மக்களுக்காக நிற்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சி தன் குடும்பத்துக்காக மட்டுமே வாழ்ந்து மக்களை சம சம சமரசம் செஞ்சுக்கிட்டு இன்னைக்கு அரசியல் அனாதை ஆகி போன பாட்டாளி மக்கள் கட்சி. எங்களை ஒதுக்க பார்த்தாலும் ஓரங்கட்ட பார்த்தாலும் நாங்களே மையம் என நின்று நிர்ணயிப்போம், தீர்மானிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் திருமா அடிக்கடி சொல்வார். ஒதுக்க பார்த்துச்சு பாட்டாளி மக்கள் கட்சி, ஓரங்கட்ட பார்த்துச்சு பாட்டாளி மக்கள் கட்சி. அப்படி ஒதுக்க பார்த்து ஓரங்கட்ட பார்த்த பாட்டாளி மக்கள் கட்சியை இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகளுக்கு தயவை எதிர்பார்த்து ஏங்கி ஏங்கி நின்னுக்கிட்டு இருக்கு. சரிப்பா, பேனர் வச்சா என்ன, எப்படி பேனர் வச்சா என்ன, ஒருவேளை அண்ணன் திருமா போய் கலந்துக்கிட்டா என்ன, அவங்க ச ரெண்டு பேரும் கலந்துக்கிட்டும் ஒரே மேடையில் இருக்கட்டும், அப்பதான் சமூகம் ஒன்றிணையும் அப்படின்லாம் பேசுவீங்க. இதுக்கு நம்ம திரும்ப விவரமா பேச போறதில்ல, பயப்படாதீங்க. நம்ம நிறைய தடவை பேசிட்டோம், ரெண்டு கட்சிகள் ஒன்றிணைறதுனால சமூக ஒற்றுமை ஏற்படாது அப்படின்னு நிறைய தடவை பேசிட்டோம். ஆனா நம்ம இப்படி வெளிப்படையா பார்த்தா கூட கலந்துக்கலாமே அப்படின்னு நினைச்சா கூட ஒரு ஜாதி வெறி பொடித்த நபர்களை கட்சியை ஒரு சமூக நீதி அரசியல் பேசுற விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஊக்கப்படுத்தாது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஜாதி சங்கங்கள்ல கூட போய் நம்ம சமூக நீதி அரசியலை பேசிடலாம். ஆனா ஜாதி வெறி பிடித்தவர்கள் ஒரு பொது கட்சி வச்சிருக்கேன்னு சொன்னாலும் கூட அங்க போய் நம்ம அந்த அதை ஊக்கப்படுத்துறது அப்படிங்கிறது சரி வராது. ஒரு ஒரு கட்சியோட தலைவர் கையில அறிவியலுக்கு ஒவ்வாத பாப்பா எழுதி வச்ச கட்டுக்கதைய பச்சையா குத்திக்கிட்டு இங்க பாரு நாம சத்திரியர் அப்படின்னு டிஷர்ட்டை ஷார்ட் ஹேண்ட் போட்டுக்கிட்டு தூக்கி தூக்கி காமிச்சிட்டு பர்ஃபார்மன்ஸ் பண்றதும், ஜாதி ஒரு அழகான சொல்ற சொல்லுங்கிறதும், எண்பத்தாறு வயசான ஒரு நபர் நாம சத்திரியன்னா இப்படி தோலை தூக்கிட்டு முக்கணும் அப்படின்னு முக்கி காட்டுறதும், இதெல்லாம் செய்யற ஒரு கட்சியில போய் சமூக நீதி அரசியல் பேசுற அண்ணன் திருமாவளவன் பங்கேற்க மாட்டார், பங்கேற்க கூடாது, பங்கேற்க மாட்டார் அப்படிங்கிறதான் நாம நினைக்கிறோம். அது வந்து முழுக்க முழுக்க பாட்டாளி மக்கள் கட்சியின் சந்தர்ப்பவாத அரசியலுக்கு சாதகமா போகுமே ஒழிய எந்த விதத்திலையும் சமத்துவ அரசியலுக்கோ சமூக நீதி அரசியலுக்கோ பயன்படாது. இவங்க ரெண்டு பேரும் அங்க ஒன்னா மாநாட்டுல பங்கெடுப்பாங்களா அப்படிங்கிறதே கேள்விக்குறி ஆகிற அளவுக்கு உட்கட்சி இல்ல இல்ல ஒரு குடும்பத்துக்குள்ள மோதல் அப்படிங்கிறது அப்பா மகனுக்குள்ள நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் தாண்டி மாநாடு அமைதியா நடக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். எந்த பொதுமக்களுக்கும் பாதிப்பு ஏற்படக்கூடாதுன்னு நினைக்கிறோம். இளைஞர்கள் அரசியல் படுத்தப்படணும்னு நம்ம நினைக்கிறோம். இளைஞர்கள் அரசியலை புரிஞ்சுக்கணும். அன்புமணி கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சு வருஷமா சொல்லிக்கிட்டு வர கதையே அரசியல் கிடையாது. அதை தாண்டி நிறைய அரசியல் இருக்கு. அதெல்லாம் இளைஞர்கள் தெரிஞ்சுக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். அமைதியான முறையில நடக்கணும். தொடர்ச்சியா நம்ம நடக்கும் நிகழ்வுகளை உங்களோட பகிர்ந்துப்போம். தொடர்ந்து பேசலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.
வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை பறிச்சா சண்டை செய்வோம். வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை பறிச்சா.